Hello family, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க channel Vignesh. So ALP exam October 3rd start ஆகுதா? ஸோ நேற்று நைட்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் 11 நினைக்கிறேன், 11 PMக்கு மேலே ஒரு மெசேஜ் SMS குரூப்ல நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கூட எனக்கு ஷேர் பண்ணாங்க. நானும் சில குரூப்ஸ்லாம் பார்த்தேன். அதில் இந்த மாதிரி அக்டோபர் 3rd ALP exam start ஆகுற மாதிரி ஒரு மெசேஜ் வந்திருந்தது, RRB சைட்லேருந்து வந்த மாதிரி. ஸோ அந்த மெசேஜ் உண்மையா இல்லை ஃபேக்கா அண்ட் ALP exam எப்போ தான் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் சொன்ன அந்த SMS பார்த்தீங்கன்னா இதுதான், சரியா? ஸோ இந்த மாதிரி தான் ஸ்க்ரீன்ஷாட்ஸ் எனக்கு வந்திருந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஒன் பாருங்க, Your application for SEN 01/2024 ALP has been provisionally accepted. Kindly visit அப்படின்னு வெப்சைட் கொடுத்து for downloading your SEN 01/2024 ALP exam city status by using your user credentials. Exam will be held on 3rd October to 14th October from RRB அப்படின்னு ஒரு SMS, சரியா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் ஃபேக். இந்த மாதிரி ஒரு எஸ்எம்எஸ்லாம் வராது. அதாவது RRBயோட ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இந்த மாதிரி எஸ்எம்எஸ்ல எக்ஸாம் டேட்லாம் வராது. ப்ரொவிஷனலி அக்செப்டடுன்ற மெசேஜஸ் நம்மளால பார்க்க முடியும், சரியா? அண்ட் then city status இதெல்லாம் வரும். ஆனால் எப்படி வரும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் பார்த்த மாதிரி RRBல இருந்து எஸ்எம்எஸ்லாம் வராது, சரியா? ஸோ அதுலேயே நான் சொல்கிறேன், மறுபடியும் சொல்கிறேன், ஃபேக். என்ன அப்படின்னா ப்ரொசீஜர் என்னன்னா, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸாமோட கம்ப்ளீட் ஷெட்யூலை வந்து ஒரு நோட்டிஃபிகேஷனாக விடுவாங்க, சரியா? அந்த ஷெட்யூலில் வந்து எக்ஸாம் டேட் எப்போ வந்து ஸ்டார்ட் ஆகுது, எப்போ எக்ஸாம் முடியுது, அண்ட் ஒவ்வொரு நாளும் எத்தனை ஷிஃப்ட்ல எக்ஸாம் நடக்குது, ஷிஃப்ட் டைமிங் என்ன, நீங்க ஷிஃப்ட்டுக்கு எவ்வளோ நேரத்துக்கு முன்னாடி போகணும் அப்படிங்கிறது முதற்கொண்டு டீட்டெயிலாக ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும், சரியா? Complete schedule. அந்த ஷெட்யூலே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 15 டேஸ்க்கு முன்னாடியே நமக்கு வந்துடும், ரைட்டா? 15 டேஸ் பிஃபோர் the எக்ஸாமே வந்துடும். அண்ட் then அந்த சிட்டி இன்டிமேஷன் அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா, அதாவது எந்த சிட்டின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா புதுசாக RRBக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணுறவங்களும் இருப்பீங்க, எக்ஸாம் வந்துருச்சுன்னு நினச்சி. ஸோ இதான் ப்ரொசீஜர், இப்படிதான் இருக்கும், சரியா? ஸோ அந்த சிட்டி இன்டிமேஷன் உங்களுக்கு எந்த சிட்டியில எக்ஸாம் அப்படின்னு தெரியறது வந்து 10 days before the exam, சரியா? 10 நாளைக்கு முன்னாடி தான் உங்களுக்கு அந்த சிட்டி இன்டிமேஷனே தெரியும், எந்த சிட்டிங்கிறது. அதுக்கப்புறம் இ கால் லெட்டர் உங்களால டவுன்லோட் பண்ண முடியும். இந்த மாதிரி இவ்வளோ ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. ஸோ அந்த ஷெட்யூலுங்கிற நோட்டிஃபிகேஷன் வராம டைரக்டா நமக்கு இந்த மாதிரியான மெசேஜ்லலாம் ஷெட்யூல்லாம் வராது, ஓகேவா? ஸோ இதுதான் உண்மை நிலவரம். அண்ட் then இப்போ எல்லாருக்குமே இந்த வீடியோல இன்னொரு விஷயம் தெரியணும். அது என்ன, ஏஎல்பியோட எக்ஸ்பெக்டட் எக்ஸாம் டேட் என்ன அப்படின்னு. ALP exam CBT 1 already complete ஆயிருக்கணும், சரியா? அவங்க கொடுத்த டென்டேட்டிவ் டேட் படி இந்த மாசமாவது கம்ப்ளீட் ஆயிருக்கணும். பட் ஏன் தள்ளி போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒன் ஆஃப் the reason வேக்கன்சி அப்டேட் பண்ணி மறுபடியும் லிங்க் கொடுத்து ஜோன் சேஞ்ச் பண்ணுறதுனால அந்த ஸ்க்ரூட்னி ப்ராசஸில் கொஞ்சம் டிலே இருக்கலாம். அண்ட் then இன்னொரு முக்கியமான விஷயம் எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸ். எஸ்எஸ்சியில் சிஜிஎல் அண்ட் then வரப்போகிற எம்டிஎஸ், இதுவும் ஒன் ஆஃப் the reason. சரியா? அவங்க வந்து அடுத்தடுத்த ஷெட்யூல் கரெக்டாக கொடுத்துட்டாங்க எக்ஸாம் கேலண்டரில். ஸோ நம்ம ஏஎல்பி எக்ஸாமை எப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்? இது எக்ஸ்பெக்டேஷன் தான், இதுலேயும் சேஞ்சஸ் இருக்கலாம். சேஞ்சஸ்னா இன்னும் தள்ளி போகலாம், ஆனால் முன்னாடி வர்றதுக்கான ரீசன் ரொம்ப ரொம்ப கம்மி. சரியா? முன்னாடி வர்றதுக்கான எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ நம்ம ஏஎல்பியோட எக்ஸ்பெக்டட் டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மிட்ல ஸ்டார்ட் ஆகலாம், ஆர் டிசம்பர் போகலாம். இதுவே எக்ஸ்பெக்டேஷன் தான். சரியா? இதுல இருந்து மாற்றம் இருந்தா வேற ஏதாவது மந்த்துக்கு போனாலும் போகலாம், வாய்ப்பு இருக்கு. ஜான்ல கூட போகலாம், ஃபெப்ல கூட போகலாம். சரியா? ஸோ எஸ்எஸ்சியோட ஷெட்யூல் படி இந்த மந்த்ல நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எஸ்எஸ்சி அகைன் ஷெட்யூல் போட்டு அடுத்த அடுத்த எக்ஸாம் கேலண்டர் லான்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கு நடுவில் டைம் இருந்தா மேக்ஸிமம் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. ஏன் அப்படின்னா லைக் 2018ல நடந்த மாதிரி அத்தனை நாள் ஏஎல்பி எக்ஸாம் ஷுவரா நடக்காது. ஏன்னா 2018ல பார்த்தீங்கன்னா ஏஎல்பி அண்ட் டெக்னீஷியன் சேர்ந்து நடந்ததுனால நிறைய ஷிஃப்ட்ல நடத்துனாங்க, நிறைய நாள் வந்து எக்ஸாம் நடந்துச்சு. சரியா? பட் இந்த தடவை வெறும் ஏஎல்பி அப்படிங்கும்போது நம்பர் ஆஃப் அப்ளிகேஷன்ஸ் கம்மி 2018 கம்பேர் பண்ணும்போது. ஸோ நம்பர் ஆஃப் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேபி 5 டேஸ்ல கூட கம்ப்ளீட் பண்ணலாம், இல்லை 7 டேஸ் கூட அவங்க எடுத்துக்கலாம். அதுக்குள்ள மேக்ஸிமம் கம்ப்ளீட் ஆகும். சரியா? ஸோ எக்ஸாம் வர்றதுக்கான டைம் எக்ஸ்பெக்டேஷன் இதுவாக இருக்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் இந்த எஸ்எம்எஸ் முழுக்க முழுக்க ஃபேக். ஸோ ரியல் இன்ஃபர்மேஷனுக்கு அண்ட் அடுத்தடுத்த அப்டேட்க்கு கிளாஸஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.